அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து மஸ்ஜித் நபவியில் இருக்கேன். மஸ்ஜித் நபவியிலேருந்து கியூபா மஸ்ஜித் போக போகிறேன். இப்போ இந்த கியூபா மஸ்ஜித்து இங்கேருந்து எப்படி போகணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அப்போ போகிற வழியில் எந்த மாதிரியான கடைகள் இருக்குது, என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ மஸ்ஜிதுல் நபவியில் நம்ம கரெக்டாக கேட் நம்பர் 310லேருந்து நம்ம கிளம்புறோம் வந்துட்டு. மஸ்ஜிதுல் நபவி இங்கே இருக்கு. இங்கேருந்து மஸ்ஜிதுல் நபவி வந்து ஒரு 3 கிலோமீட்டர் இல்லைன்னா 3.5 கிலோமீட்டர்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கேருந்து நம்ம நடந்தே போக போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் கார்லேயே போய் இருந்திருக்கேன். பட் ஆனால் இந்த வாட்டி நடந்தே போவோம் அப்படின்னு இப்போ நடந்தே போக போகிறோம். போகிற வழியில் உங்களுக்கு என்னென்ன இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். 310 கேட்லேருந்து வெளியே வந்தோம் அப்படின்னா வெளியே இந்த மாதிரி உங்களுக்கு வண்டிகளும் இருக்கும், வெளியும் போய்க்கலாம் வந்துட்டு. இங்கேருந்து உங்களுக்கு கியூபா மஸ்ஜித்து இங்கேருந்து ஒரே ரோடு அப்படின்றதுனால இந்த மாதிரி வண்டிகளை மட்டும் அலோவ் பண்ணுறாங்க. மற்ற விதமான எந்த வாகனமும் அலோவ் கிடையாது. சைக்கிள்லாம் போகும் வந்துட்டு. இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக லூலு திறந்துருக்காங்க. லூலு இதுக்கு முன்னாடி மதினால லூலு கிடையாது வந்துட்டு. இங்கே புதுசாக திறந்துருக்காங்க லூலு வந்துட்டு. அப்படியே போய் கேட்போம் உங்க எவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்றத, இங்கே எவ்வளோன்றதை கேட்போம்.
5 riyal. No, no, no.
How flows? நம்ம கேட்டோம், இது வந்து வண்டி வந்து 10 ரியாலாம் இங்கே வந்து குபா மஸ்ஜித் போகிறதுக்கு. அந்த வண்டியில் எப்படியும் ஒரு 2 3 4 5 15 16 பேர் போகலாம் போல். 16 + 3 18 பேர் கூட போகலாம் போல். ஒன் டைம் போனாங்கன்னா 180 ரியால் இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும் போல் வந்துட்டு.
ஸோ உங்களுக்கு போகிற வழியில் எஸ்டிசி வேணும், ஏதாவது சிம் வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம் வந்துட்டு. பக்கத்தில் ஜெயின் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி சிம்ஸும் உங்களுக்கு கிடைக்கும் வந்துட்டு. நீங்கள் ஏர்போர்ட்டில் இறங்குனாலே உங்களுக்கு கொடுப்பாங்க, நீங்கள் அங்கேயே வாங்கிக்கலாம் வந்துட்டு. ஸோ இங்கே ஃபுல்லாக உங்களுக்கு ஃபுல்லாக ஹோட்டலாக இருக்கு பாருங்க, பெரிய பெரிய ஹோட்டலாக இருக்குது வந்துட்டு. இந்த ஹோட்டலாக ஒரு நாள் தங்குறதுக்கு எவ்வளோ இருக்குன்னு எனக்கே தெரியல வந்துட்டு. அநேகமாக வந்துட்டு ஒரு நாளைக்கு எப்படி தங்குறதுக்கு ஒன் டேக்கு வந்துட்டு எப்படியும் ஒரு 250 ரியால் கிட்ட வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன் வந்துட்டு. ஒவ்வொரு ஹோட்டலை பொறுத்து இருக்கும். ஆனால் 100 ரியாலுக்கு இருந்தும் இருக்கும் வந்துட்டு. நம்ம அடுத்த ஒரு நாள் ஒரு வீடியோவில் போயிட்டு ஒரு நாளைக்கு தங்கினா எவ்வளோ அப்படின்றதையும் நம்ம இந்த அடுத்த வீடியோவில் கூட பார்ப்போம். நம்ம வந்துட்டு ஒரு ஹோட்டலாக போயிட்டு நம்ம ஒரு ஐடியா கிடைக்கும்ல நமக்கு வந்துட்டு. போய் கேட்டோம் அப்படின்னா ஓகே, நான் அந்த ஒரு விதமான எக்ஸ்பீரியன்ஸையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த பெரிய பெரிய ஹோட்டல் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா கடைகள் இருக்குது வந்துட்டு. இந்த மேலே ஃபுல்லாக ஹோட்டல் இருக்கும், கீழே ஃபுல்லாக கடைகளாக வணிக வளாகமாக இருக்கும் வந்துட்டு. ரெண்டு வகையிலையும் சம்பாரிச்சுக்கிறாங்க பாருங்க வந்துட்டு. அந்த மாதிரி இருக்கும் வந்துட்டு. இப்போதான் உங்களுக்கு மகரிப் தொழுகை முடிஞ்சனால எல்லா பேரும் முடிச்சு எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க வந்துட்டு. எல்லாரும் அவங்கவுங்க முடிச்சு போய்கிட்டு இருக்காங்க. இங்கேருந்து நீங்கள் டாக்ஸி போனாலும் போய்க்கலாம் வந்துட்டு. டாக்ஸியும் போவோம் இங்கேருந்து கியூபா மஸ்ஜித். இங்கேருந்து உங்களுக்கு ஒரே ரோடு தான் வந்துட்டு, ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்க வேண்டியதான். வேறு எங்கேயும் உங்களுக்கு டென் பண்ணுற மாதிரிலாம் இருக்காது வந்துட்டு. எவ்வளோ தூரம் ஒரு பரபரப்பாகவே இருக்கு பாருங்களேன் வந்துட்டு. நீங்கள் ஒருவேளை உம்ரா வந்தீங்க அப்படின்னா உம்ரா வந்துட்டு இந்த பாதையில் நீங்கள் நடந்து போகலாம் வந்துட்டு. நடந்து போய் குபா மஸ்ஜித் போகலாம். உங்களால் 4 கிலோமீட்டர் நடக்க முடியும் அப்படின்ற உடம்பு சூழ்நிலையை பார்த்துட்டு நீங்கள் வந்து இங்கேருந்து அப்படியே நடந்து போகலாம் வந்துட்டு. ஒருவேளை உடம்பு வயசானவங்களா இருக்காங்க, அவங்களால முடியாது அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு ரிஸ்க் எடுக்கக்கூடாது, அது தேவையில்லாதது. அது வந்துட்டு போகிற வழியில் ஏதோ லைட்டு மாதிரி வச்சுருக்காங்க. போகிற வழியில் ஏதோ லைட்டு வாட்டர் இது மாதிரிலாம் வச்சுருக்காங்க. ஸோ அதை நம்ம போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு.
ஸோ இது லைட்டு ப்ளஸ் வாட்டராக இருக்குது வந்துட்டு. சின்ன பிள்ளைங்க விளாடவும் செய்கிறாங்க வந்துட்டு. இப்படிலாம் நகை கடையாக இருக்குது, கோல்டு. இங்கே ஃபுல்லாக கோல்டு ஷாப்பாக இருக்குது. கோல்டு அண்ட் சில்வர் பிளாட்டினம் இந்த மாதிரியா இருக்குது வந்துட்டு. இந்த இடமே பாருங்கள், இதே மாதிரி உங்களுக்கு ஒரு 3 கிலோமீட்டருக்கு அப்படியே போய்கிட்டே இருக்கும். புர்கா வந்து 60 ரியாலாம் வந்துட்டு. இந்த கடை பார்த்தீங்கன்னா 2 ரியால் மார்க்கெட் அப்படின்ட்டு இருக்குது.
दोनों बड़ी मुश्किल।
2 ரியாலில் உங்களுக்கு நிறைய ஐட்டங்கள் கிடைக்கும் உங்களுக்கு வந்துட்டு. இப்போ பார்த்த ஒரு கடை வந்து 2 ரியால் மார்க்கெட்டு. 2 ரியாலில் உங்களுக்கு பயங்கரமான ஐட்டங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் வந்துட்டு. இந்த மாதிரி இங்கே புர்கா கடையும் உங்களுக்கு வந்துட்டு 60 ரியால்லாம் போட்டிருந்தாங்க. ஒரு 60 ரியாலும் போட்டிருப்பாங்க. உள்ளே போனோம் அப்படின்னா 80 90 அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு. உங்களுக்கு ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இந்த ஏரியாவே உங்களுக்கு போதுமானதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் அங்கிட்டும் இங்கிட்டும் போகிறதுக்கு வந்துட்டு. இங்கே சைக்கிளும் வாடகை தருவாங்க. எப்படி போகுது பாருங்க வண்டி. வண்டி ஃபுல்லான பிறகு அப்படியே போகிறாங்க வந்துட்டு. இங்கெல்லாம் ஒரு சில கடைகள்லாம் பூட்டி இருக்கு. அநேகமாக இது உம்ரா சீசனில் மட்டும் திறப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க. क्या सकता है?
ये भाई बिल पे करना पड़ता है, कार्ड हो पैसे पे करो ले जाओ।
अच्छा, लेने के टाइम पे कार्ड दे।
हाँ।
हाँ,
एक हफ्ते के लिए बोलते हैं, हम लोग देखा नहीं, बोलते हफ्ते के लिए होते हैं।
हफ्ते के लिए रहता है,
50 रुपये कितना
दिन के लिए 1 घंटा का 2 घंटा ऐसे नहीं है। किधर बात करना है, उसका आदमी है इसके लिए।
है, वो तो है।
அவ்வளோ في نفر هذا مسؤول هنا؟
لا، هذا ما في نفر، هذا application.
ابلكيشن ها؟ هذا في خمسة يوز بعدين أعطي فلوس. இந்த சைக்கிளை பற்றி நம்ம கேட்டோம். கேட்டதுக்கு அப்புறம் சொன்னாங்க, என்ன சொன்னாங்க அப்படின்னா, 1 ஹவருக்கு வந்து 19 ரியாலாம். சாரி, இந்த சைக்கிள் வந்து 1 ஹவருக்கு, ஹாஃப் அன் ஹவருக்கு 19 ரியாலாம். ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே நீங்கள் லேட் ஆகுனீங்க அப்படின்னா 1 மினிட்க்கு 0.6 ஹலாலா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சார்ஜஸ் பண்ணுவாங்க. நான் கால்குலேட் பண்ணி பார்த்தேன். 1 ஹவர் நீங்கள் லேட்டாக வந்தீங்கன்னா 36 ரியால் உங்களுக்கு தரணும் வந்துட்டு. இதுலேயே உங்களுக்கு வீக்லி, டெய்லி இதெல்லாமே வச்சுருக்காங்க வந்துட்டு. ஆனுவல் வேறு வச்சுருக்காங்க. ஆனால் எப்படி யூஸ் பண்ணாலும் ஹாஃப் அன் ஹவர் தான் யூஸ் பண்ணணும் போல். ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் போச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து சார்ஜஸ் ஆகும். எவ்வளோ கடைகள் இருக்குது பாருங்களேன். நம்ம அடுத்து வரக்கூடிய வீடியோவில் இந்த மாதிரி கடைகளில் போயிட்டு என்னென்ன பொருள் கிடைக்கிது அப்படின்றதையும் பார்ப்போம். அடுத்து ஒரு 2 ரியால் மார்க்கெட். நீங்கள் கிஃப்ட் கொடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா, யாருக்காவது வந்துட்டு உம்ரா வந்துட்டு போனோம், நீங்கள் ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, ஒரு எல்லாத்துக்கும் வந்துட்டு ஒரு 2 ரியால் மார்க்கெட்டு, 3 ரியால் மார்க்கெட் போயிட்டு நீங்கள் நிறையா பொருளை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். 2 ரியால்னாலும் சும்மா கிடையாது. 44 ரூபா நம்ம ஊர் காசுக்கு வந்துட்டு இந்தியாவுக்கு வந்துட்டு. இன்னொரு விஷயம், அந்த வண்டியை வந்துட்டு சைக்கிளை வந்து நம்ம நார்மலாக அப்படியே வாங்கிட முடியாது வந்துட்டு. இப்போ அதுக்குன்னு ஒரு அப்ளிகேஷன் வச்சுருக்காங்க. அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி அப்புறம் இன்ஸ்டால் பண்ணி தான் நம்ம எடுக்க முடியும் வந்துட்டு. அங்கே வந்து கொடுக்கறதுக்கோ எடுக்கிறதுக்கோ ஆள் கிடையாது. அங்கே வந்துட்டு எல்லாமே டிஜிட்டல் தான். ஒரு சில கடைகளில் 35 ரியாலுக்குலாம் புர்கா போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. சைக்கிள் கடை இருக்குது. அதுலேயே நிறையா சூப்பர் மார்க்கெட் இருக்குது. கண்டிப்பான முறையில் நீங்கள் இங்கே வந்துட்டு ஷாப்பிங் பண்ணுறதுக்காண்டி நடந்து வரலாம் போல் நீங்கள் வந்துட்டு. ஆக்சுவலாக இதே மாதிரி ஆக்சுவலாக வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு எவ்ரி சாட்டர்டே மஸ்ஜிதுல் நபவியிலிருந்து குபா மஸ்ஜித் கட்டும்போது வந்து எவ்ரி சாட்டர்டே வந்துட்டு போவாங்களாம் வந்துட்டு. என்ன நல்லா விளாண்டுட்டு இருக்காங்க.
இது ஒரு நல்ல ஓப்பன் பிளேஸாக இருக்குது. நீங்களே பாருங்கள், நிறைய பேர் இங்கே வந்துட்டு ஒரு வாக்கிங் பிளேஸாகவும் இது யூஸ் பண்ணிக்கிறாங்க. டெய்லி வந்து நடந்து போகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு சுச்சுவேஷனாகவும் இருக்கும். இங்கே காரு வண்டி எதுவும் அதிகமாக போகாதனால ஒரு வாக்கிங் பிளேஸாகவும் நிறைய பேர் அதை பயன்படுத்துகிறாங்க வந்துட்டு. சின்ன பையன் போகிற வழியில் இந்த மாதிரி ஒரு அமைதியான பிளேஸ் இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு. நிறைய பேர் இங்கேயே எப்படி உட்காந்துடுறாங்க வந்துட்டு. கிட்டத்தட்ட நம்ம இப்போ இவ்வளோ தூரம் நடந்து வந்து மஸ்ஜித் குபா பக்கத்தில் நம்ம போக போகிறோம். அப்போசில் தெரிய போகிற மஸ்ஜித் குபா மினார். இது மஸ்ஜிதுல் குபா. இது வந்துட்டு எவ்வளோ தூரம் இருக்கு பாருங்க. இந்த மினார் தெரியுது வந்துட்டு. அப்படிங்க பார்த்தீங்கன்னா மஸ்ஜிதுல் ஜும்மா. இது வந்துட்டு எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னு பார்த்தோம், கிட்டத்தட்ட ஒரு 900 மீட்டர் டிஸ்டன்ஸ்ன்னு சொல்கிறாங்க வந்துட்டு. இது வந்து மஸ்ஜிதுல் ஜும்மா, ஜும்மா மஸ்ஜிது. இந்த ஜும்மா மஸ்ஜித் பார்த்தீங்க அப்படின்னா, இது எதுக்கு ஜும்மா மஸ்ஜிதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால இருந்து மதீனா ஒரு எல்லா பகுதியில் வந்துட்டாங்க. அப்போ அவங்கனால கட்டப்பட்ட முதல் பள்ளிவாசல் தான் கியூபா மஸ்ஜித்து. கியூபா மஸ்ஜிதில் திங்கக்கிழமை வந்திருக்காங்க. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் 4 நாள் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அதனால வெள்ளிக்கிழமை தொழுகை நடத்துகிறாங்க. அப்படி அங்கேருந்து வரும்போது இங்கே தான் இந்த பள்ளிவாசல் இந்த இடத்துல தான் உங்களுக்கு வந்துட்டு வெள்ளிக்கிழமை தொழுகை வந்து நடத்திருக்காங்க. ஸோ அதனால் இது வந்து ஜும்மா மஸ்ஜித்னு சொல்கிறாங்க வந்துட்டு. இந்த பகுதியே வந்துட்டு இது பேர் ஜும்மா மஸ்ஜித்னு சொல்லப்பட்டாலும் ஒரு கட்டத்தில் இப்போ மதீனாக்குள்ளே இந்த பகுதி வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த கிராமம் பேர் வந்துட்டு கூபா கிராமம் அப்படின்னு சொல்லுவாங்க வந்துட்டு.
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்து உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பான முறையில் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அதை என்னென்னு பார்த்து நானும் திருத்திக்குவேன் வந்துட்டு. கூகுளில் ஜுமா மஸ்ஜித்லேருந்து கியூபா மஸ்ஜிது 900 மீட்டர் அப்படின்ற மாதிரி போட்டிருந்துச்சு. பட் ஆனால் பாருங்கள், பக்கத்தில் எதிர்த்தாப்புலே தெரியுது வந்துட்டு உங்களுக்கு. ஆக்சுவலாக இந்த பக்கம் இருக்க ரெண்டு ரோடு வந்து ஒரு வண்டி போகிறதுக்கு ஒரு வண்டி வர்றதுக்கு. அந்த பக்கம் உள்ள பாதை வந்து நடப்பாதை, இந்த பக்கம் உள்ள பாதையும் நடப்பாதை தான் உங்களுக்கு வந்துட்டு. ஸோ அதனால் நம்ம அந்த ரோட்டில் நடக்கக்கூடாது. இந்த கியூபா மஸ்ஜிது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யார் ஒருத்தவங்க அவங்க வீட்டில் இருந்து, அதாவது இப்போ நீங்கள் தங்கியிருந்தீங்கன்னா ரூமில் இருந்து வந்து ஒரு 2 ரக்காயத்து வந்து குபா மஸ்ஜிதில் தொழுதீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு உம்ரா செஞ்சக்கூடிய பாக்கியம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குபா மஸ்ஜித்தோட சிறப்பு வந்து சொல்கிறாங்க வந்துட்டு. உங்களுக்கு ஷாப்பிங்லாம் எதுவும் பண்ண தேவை கிடையாது, சுற்றி பார்க்க தேவை கிடையாது. கையில் சின்ன பிள்ளைங்க வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு தாராளமாக 10 ரியால் கொடுத்து அந்த வண்டியிலே வந்துடலாம். இல்லைன்னா டாக்ஸி பிடிச்சி அங்கேருந்து ஒரு இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துடலாம் வந்துட்டு. நடந்து வர்றதுன்றது சின்ன பிள்ளைங்கனாலேயோ இல்லை அப்படின்னா வயசானவங்கனாலேயோ கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும் போல அது வந்துட்டு. ட்ரைசைக்கிள் போட்டு வச்சுருக்காங்க போல. இந்த மாதிரி வண்டி உள்ள இடமும் வச்சுருக்காங்க. வாங்க இது எவ்வளோன்னு கேட்போம். நம்ம வந்துட்டு 1 ஹவருக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்போம். مدير السلام عليكم. هذا وايسا كم فلوس؟
هذا نص ساعة 25.
نص ساعة 25 ريال. هذا كله إيه؟ هذا كبير، هذا كله 25.
الكهرباء كبير هذاك 30 ريال.
هذا نص ساعة 30 ريال.
كبير.
هذا سكير؟ هذا بس. شكرا.
في سيكل 15.
في سைக்கிள் فاضي 15 ريال هذا بس. نص ساعة بس.
في نص ساعة، ساعة، ساعتين.
ممكن هو ممكن نص ساعة بعدين.
يبغى وقت زيادة شيء.
நம்ம கேட்டோம் இப்போ அந்த சைக்கிள் ஆஃப் அன் ஹவருக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன பிள்ளைங்க விளாட்றது வந்துட்டு ஆஃப் அன் ஹவருக்கு வந்து 25 ரியால் வந்துட்டு. அது போக நார்மல் சைக்கிள் வச்சுருக்காங்க, அது வந்து ஆஃப் அன் ஹவருக்கு 15 ரியால் தான். இப்போ நம்ம முன்னாடி பார்த்ததோட வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் அப்ளிகேஷன் இது பண்ணணும், அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு அதை எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் சடனாக வரீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கடைகளில் எடுத்து கூட நீங்கள் ஓட்டலாம். சின்ன பிள்ளைங்க எடுத்து ஓட்டலாம், உங்களுக்கு வந்து பெரியவங்க எடுத்து ஓட்டுற மாதிரியும் வச்சுருக்காங்க. சின்ன பிள்ளைங்க 25 ரியாலு, பெரிய இது வந்துட்டு 30 ரியால் சொல்கிறாங்க வந்துட்டு. சைக்கிள் இருக்குது, சைக்கிள் வேணாலும் உங்களுக்கு நீங்கள் எடுத்து ட்ராவல் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நம்ம வந்து குபா மஸ்ஜித் பக்கத்தில் வந்துட்டோம். மாஷால்லா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், லைட்டிங்கோட வந்துட்டு. பகலோட நைட் நேரத்தில் குபா மஸ்ஜித் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். ஃபுல்லாக சுற்றி ஒரே லைட்டிங்காக இருக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா. மஸ்ஜித் மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்க பகுதிகளும் அதே மாதிரி அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். நான் உங்களுக்கு உள்ளே கூட்டி போய் எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் என்ட்ரன்ஸ் உங்களுக்கு வந்து மஸ்ஜித் குபாவோடது. நம்ம உள்ளே போகணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதை நான் என்னென்னு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு பகலில் நீங்கள் குபா மஸ்ஜித் போகிறதோட ராத்திரி நேரத்தில் போனீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். லைட்டிங்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த மஸ்ஜித்தை மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்க பகுதிகளும் அவ்வளோ ஒரு அழகாக வச்சுருப்பாங்க. இதுதான் என்ட்ரன்ஸ் உங்களுக்கு. இந்த என்ட்ரன்ஸில் லெஃப்ட் சைடில் ஒரு இடம் இருக்கும். சப்போஸ் யாராவது தொலைந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து நம்ம இங்கே கம்ப்ளைண்ட் பண்ணி இது பண்ணிக்கலாம். அதாவது சின்ன பிள்ளைங்க ஏதாவது தொலைந்து போச்சு அப்படின்னா லாஸ்ட் சைல்ட் கேர் சென்டர்னு வச்சுருக்காங்க வந்துட்டு. நீங்கள் வந்து அங்கே போய்க்கலாம் வந்துட்டு. கம்ப்ளைண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்க வந்துட்டு. இங்கே உள்ள அட்மினிஸ்ட்ரேஷன் இது வந்துட்டு. அப்புறம் உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே உங்களுக்கு வந்துட்டு ஒஜு பண்ணுறதுக்கான இடம் இருக்கும். ஜென்ஸ்க்கும் இங்கேயே இருக்குது வந்துட்டு, லேடிஸ்க்கும் அது பக்கத்துலேயே வச்சுருக்காங்க வந்துட்டு. மக்கா மதீனா அளவுக்கு பெருசாக இல்லைனாலும் இந்த மஸ்ஜித் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறுசாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு பிரமிப்பான ஒரு கட்டிடமாக தான் இருந்துச்சு. அதோட லைட்டிங் செட்டிங் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி வெளியவும் நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாக செட்டிங் போட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் இங்கேயும் தொழுதுக்கலாம் வந்துட்டு. இப்போ நம்ம மஸ்ஜித்குள்ளே போய் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். மஸ்ஜிதோட முன்னாடி உள்ள பகுதியில் வந்துட்டு ஆண்கள் தொழுகிற இடமா வச்சுருக்காங்க வந்துட்டு.
இதுக்கு அப்படியே பேக் சைடு தண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் தொழுகிற இடம் இருக்குது வந்துட்டு. பூரா மஸ்ஜிதும் இவ்வளோ தான் வந்துட்டு. இந்த மஸ்ஜித்தை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காலேருந்து மதீனா வந்து சேர்ந்த பிறகு இந்த குபா கிராமத்தில் இருந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டின பள்ளிவாசல் இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அவங்களோட தோழர்களும் சேர்ந்து இந்த பள்ளிவாசலை வந்து கட்டியிருக்காங்க. இதோட ஹிஸ்ட்ரியில் வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் இந்த மஸ்ஜித்து கட்டுறதுக்கு உண்டான உதவிகள் பண்ணதா, அதாவது மண் செங்கல் இதெல்லாம் எடுத்து வந்து கொடுத்ததாகவும் சொல்லப்படுறது வந்துட்டு. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பாருங்க, ஏன் தண்ணி குடிக்கிற இடம். இதுக்கு பேக் சைடில் பெண்கள் தொழுவதற்காக மறைவு போட்டு வச்சுருக்காங்க வந்துட்டு. மாஷா அல்லாஹ், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. உள்ளேயும் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு கட்டிடக்கலையாக இருக்குது வந்துட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா வெளியவும் உங்களுக்கு ஃபுல்லாக எப்படி லைட்டிங் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் மதீனா வந்தீங்க அப்படின்னா மஸ்ஜித் நபவியிலிருந்து இங்கே வரக்குண்டான முயற்சி பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் ஒரு உம்ரா செஞ்ச நன்மையை அல்லாஹ் கொடுப்பானாங்க. மாஷா அல்லாஹ் எப்படி இருக்கு பாருங்கள். செம்ம லைட்டிங்க, பயங்கரமாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்துட்டு அடுத்த மஸ்ஜித்தை நோக்கி அடுத்த வீடியோவில் நம்ம போவோம். சரியா? ஃபைனலாக இப்போ நம்ம மஸ்ஜிதுல் கியூபா வந்துட்டோம். ஸோ மஸ்ஜிதுல் ஹரம்லேருந்து எப்படி மஸ்ஜிதுல் கியூபா வரணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு மேக்ஸிமம் எக்ஸ்பிளைன் பண்ணி நினைக்கிறேன் வந்துட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பான முறையில் ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து மதினாவில் உள்ள ஒரு சில அப்டேட்கள்லாம் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ தொடர்ந்து உங்களோட ஆதரவை தெரிவிங்க. உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது சுவாரஸ்யமாக எப்படி போகணும், இல்லை நீங்கள் ஒருவேளை மதீனாவுக்கு வராமல் இருந்து நீங்கள் ஏதாவது பார்க்கக்கூடிய ஏதாவது இடம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதோட டீட்டெயிலை சொல்லுங்கள். உங்களுக்கு நான் வந்துட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு முயற்சி பண்ணுறேன். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.